அடுத்தது mithuna rasi அன்பர்கள். பன்னிரெண்டு ராசிக்கும் பொதுவாக பார்த்துட்டு இருக்கோம். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி march இருபத்தொம்போதில் நடக்கிற சனி பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். சனி பெயர்ச்சி, சனி வருது, ஏழரை சனி அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு பயம். எல்லா ராசிக்காரங்களுமே உண்டு. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தன்னுடைய ஏழரை சனி காலகட்டங்களில் எல்லா அனுபவத்தையும் கற்று தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சனி பெயர்ச்சியில் முக்கியமானது என்னென்னா, இந்த சின்ன வயசில் எட்டு வயசில் பத்து வயசில் எனக்கு சனி முடிஞ்சிருச்சு, இது ரெண்டாவது ரவுண்டு சனி, அதனால் இது என்னை பாதிக்காது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்குமே பாடம் சனி எப்போ கற்றுக் கொடுக்கும்? ஒரு வயசு குழந்தைக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும். எட்டு வயசு குழந்தை பத்து வயசு குழந்தைங்களுக்கு சனி என்னென்ன தெரியாது. சனி என்னன்னு தெரியாதுன்னா அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, கடன் என்னன்னு தெரியாது, நோய் என்னன்னு அதுக்கு தெரியாது. வய வந்தால் கத்தும் அழுவும், அவ்வளோதான். நீ ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு நீ தான் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இது பண்ண முடியும். அப்போ ஏழரை சனி மனதை யாரை கலங்க வைக்கிது அப்படின்னா, அனுபவம் உள்ள வயதில் எல்லாமே உணரக்கூடிய பருவ வயசில் இருக்கக்கூடிய, பக்குவ வயசில் இருக்கக்கூடிய, பக்குவத்தில் இருக்கக்கூடிய, பக்குவப்படக்கூடிய மக்கள் வாலிபர்களுக்குத்தான் ஏழரை சனியினுடைய தாக்கம் என்ன, அது என்ன செய்யுது, எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துதுன்னு தெரியும். ஆனால் சின்ன குழந்தையில எட்டு வயசு முடிஞ்சு போச்சு, இப்போ எனக்கு இருபத்தஞ்சி வயசு இருபத்தேழு வயசு, இப்போ என்ன ஒன்றும் பண்ணாங்களா? இருபத்தேழு வயசு தானே உனக்கு அனுபவமே. இருபத்தேழு வயசு இருபத்தெட்டு வயசுல தான் நீ சில பாடங்களை கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. கஷ்டம்னா என்ன, தொழில்னா என்ன, வருமானம்னா என்ன, பணம் என்ன என்ன பணம் பற்றிய புரிதல்கள், இது எல்லாமே உனக்கு அந்த இருபது இருபத்தஞ்சி வயசுல தான் வரும். அது வரைக்கும் அப்பா அம்மா சம்பாரிச்சு போட்டுருப்பாங்க. ச பணத்தை கஷ்டமும் தெரியாது, நஷ்டமும் தெரியாது, ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு பைக் ஓட்டிக்கிட்டு அப்படியே ஹானஸ்ட்டாக தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் வயசுக்கு நீங்கள் அனுபவப்பட்டு பண கஷ்டத்தை நீங்கள் உணர்ன அமைப்பு தான் சனி செய்வார். ஏழரை சனி அதுதானே செய்யும். அப்போ அதனால் mithuna rasi அன்பர்களுக்கு எல்லாமே ஏழரை சனி இல்லை, இருந்தாலும் ராசிக்குள்ளே குரு வர்றது அவ்வளோ ஒன்றும் சிறப்புன்னு சொல்லி, ஜென்ம குரு இல்லையா? ஜென்மத்தில் குரு வரும்போது ராமர் வனவாசம் போனார் அப்படிங்கிற ஒரு வாக்கியம் இருக்குல்ல. வனவாசம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் ஒரு நகரம் இல்லாதனால வனவாசத்துக்கு போனாங்க. இந்த காலத்தில் அப்படி இல்லை. இன்றைக்கெல்லாம் வனவாசங்கிறது சிட்டிக்கு போகிறது. அப்போ ஜென்மத்தில் உங்களுக்கு mithuna rasi அன்பர்கள் ஜென்மத்தில் குரு வருது, ஒன்றும் பெரிய இது இல்லை. அதாவது இயற்கை சுபர் அவர் தன்னுடைய ராசிக்குள்ளே நுழைகிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மேம்படுத்தும், உங்களுடைய தொழிலை மேம்படுத்தும். நான் சொல்லக்கூடியது இருபது வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு உள்ளவர்களுக்கு உன்னுடைய புத்திசாலித்தனத்தை மேம்படுத்தும், உன்னுடைய தொழிலுக்குண்டான வருமானத்தை மேம்படுத்தும். பத்தாம் இடத்தோடு சனி தொடர்பு கொள்கிறாரு. இயற்கை சுபர் வீட்டில் இன்னொரு இயற்கை சுபரோடு இணைஞ்சு செயல்படுறாரு. ஆக அதில் இருக்கக்கூடிய ராகு மே பதினாலாம் தேதி திரும்ப உங்கள் ராசிக்கு ஒன்பதில் வர்றாரு. ஒன்பதில் வருவது சரியில்லை என்றாலும் கூட உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய தகப்பன் சாணம் என்று சொல்லக்கூடிய தகப்பன் காரகன், தகப்பன் சாணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பாவுக்கு ஒரு சில பாதிப்புகளுக்கு தொழில் ரீதியாக, வருமான ரீதியாக, பொருளாதார ரீதியாக கொடுத்து சரி செய்யும். அது எவ்வளோ நாளைக்கு? ஒரு ஒரு மாதத்துக்கு தான் அந்த கேப்பு.
தகப்பனார் நல்லா தான் இருப்பார். தகப்பனாருக்கு பாதிப்புன்னு நான் சொல்லக்கூடிய சும்மா ஒரு மாதம் பாஞ்சு நாள் இருபது நாள். ஏன் அப்படின்னு சொன்னால் ராசியிலேருந்து குரு திரும்ப ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ தகப்பன் ஸ்தானம் வலுப்படுறது. ச அந்த ராகுவும் இருள் இருள் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த ராகுக்கும் ஒரு ஒளி கிடைக்குது. அப்போ மூன்றாவது நபரிடமிருந்து வரக்கூடிய பணமாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். யாருக்கு? அப்பாவுக்கு. நான் சொல்கிறது தகப்பனாருக்கு என்ன நடக்கும், தனக்கு என்ன நடக்கும், என்ன மற்ற உறவுகளோடு உங்களுடைய உறவுகள் எப்படி ஒத்து போகும் போகாது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ ஜென்மத்தில் குரு வரும்போது உங்களுக்கு அபரிவிதமான ஒரு லாபமும் தொழிலும் மேன்மை அடையுங்கிறது தான் உண்மை. இது வரைக்கும் எனக்கு வந்து அரசு வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக அரசு வேலைக்கு உண்டான முயற்சிகள் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். மனுஷன் எதிர்பார்க்குறதே வேலை, இல்லைன்னா தொழில், அதுக்கப்புறம் என்ன திருமணம், அதுக்கப்புறம் என்ன வீடு வாசல், இதுதானே. இது இருந்துச்சுன்னா அவனுக்கு ஒரு கௌரவம் அந்தஸ்து கிடச்சிப்படுதில்ல. அப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு எல்லாமே மூன்றாம் அதிபதி வலுத்து பதினொன்றில் அமர்ந்து, அதான் பத்தில் அமர்ந்து சுக்கிரனோடு இணைஞ்சு செயல்படுறாரு. கௌரவம் இருக்கும், அந்தஸ்து இருக்கும். வீட்டுக்கு வந்தால் எங்கே வேலை செய்கிற இடத்துல போனால் ஒரு மேனேஜருங்கிற ஒரு போஸ்ட் இருக்கும். பத்தில் சூரியன் திக்பலமாக இருப்பார் அந்த மாதத்தில். அதாவது ஜனன காலத்துலேயே பத்தில் சூரியன் இருந்தால் கண்டிப்பாக உண்மையாக நீங்கள் ஒரு தலைமை பதவியிலே தலைமை பொறுப்பில் தான் இருபத்தஞ்சி வயசு வாலிபர்கள் இருபத்தேழு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களாம் இருப்பீங்க. ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கு கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இது வரைக்கும் குழந்தை பேர் இல்லை, ஆண் வாரிசு இல்லை. பொதுவாக மிதுன ராசினாவே பெண் குழந்தைகள் அதிகமாக வந்துடும். ஆண் வாரிசு இல்லைன்னு இயங்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு இயங்கி கொண்டிருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு கண்டிப்பாக ஆண் வாரிசு கிடைக்கும். மிக முக்கியமானது பணம், பொருள், செல்வாக்கு கிடைச்சாலும் கூட குழந்தை பாக்கியம் மிக முக்கியமானது இல்லையா? குழந்தை பாக்கியமே இல்லைன்னு இருக்கிறவங்களுக்கு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்குது, ஒரு ஆண் வாரிசு இல்லையே நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ஆண் வாரிசு கண்டிப்பாக உண்டு. ஆண் வாரிசு பிறந்த பிறகு உடனடியாக உங்களுக்கு தொழிலையோ வேலையிலையோ பதவி உயர்வு, அதாவது ப்ரமோஷன் சொல்லக்கூடிய அந்த பதவி உயர்வு கண்டிப்பாக தாயாக இருந்தாலும் கிடைக்கும், தந்தையாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, முக்கால்வாசி பெண்கள் வந்து நல்ல வேலை இருக்கும், தொழில் இருக்கும், வருமானம் இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முப்பத்தஞ்சு வயசு கிராஸ் ஆகிடுச்சே, இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படின்னு பதட்டத்தோடு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த ஆண்டு திருமணம் உறுதியாக நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னா மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்கிறார். ராசிக்குள்ளே குரு வந்தாலும் கூட ஏழாம் இடத்தை குரு தொடர்பு கொள்ளுது ஒரு ஒரு சுபத்தன்மை தான் அப்படின்னாலும் சரி, ஏழாம் அதிபதியே குரு திரும்ப ராசிக்குள் வருவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அம்சம்.
எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வலுவான ஒரு அமைப்பு, கிரக அமைப்புகள் சாதகமான நிலையில் இருக்குது. சுற்றுச்சூழல், உற்றார் உறவினர்கள் எல்லாமே பகையாக இருந்தவர்கள் அத்தனை பேரும் உங்ககிட்ட உறவாக இருப்பாங்க. புதிதாக வீடு கட்ட நினைப்பவர்கள், வீடு கட்ட முடியாத பாதி வீட்டோடு நின்று போச்சுன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடு முழுமையடைய வைக்கும். வீட்டு நிலமே எனக்கு இல்லை, நாம் ஒரு வீட்டு நிலமாக அதை வாங்கி போட முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நண்பர்கள் எல்லாருக்குமே நல்லா ஒரு வீட்டு நிலம் வாங்கி நீங்கள் அதில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ராசிக்கு நான்காம் அதிபதி ராசிக்கு பத்தில் உங்களுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்காரு. இதுதான் ராசி அதிபதியும் அவரே, நான்காம் அதிபதியும் அவரே, பத்தில் அமர்ந்திருக்கிறார். இயற்கை சுபரான சுக்கிரனுடைய இணைவில் அமர்ந்திருக்கிறார். அவருடைய நண்பரான சனியின் இணைவில் இருக்கிறாருங்கிறது தான் உண்மை. அப்போ கேந்திர பலத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பில் வீடு வலுவான வீடு, நல்ல மொசைக் போட்டு டைல்ஸ் போட்டு பிரமாதமாக பளபளன்னு கலையான வீடு கட்டுவீங்கிறது தான் அங்கே உண்மை. அதே சமயத்தில் பெண்கள் திருமணம் ஆகாதவர்கள், ரொம்ப தாமத திருமணத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல கணவர் கிடைப்பார். அதுதான் உண்மை. நமக்கு நல்ல மன வாழ்க்கை அமையணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க வேலையில் உள்ள நல்ல வருமானத்தில் உள்ள அவருடைய தாய் தகப்பனார், அதாவது உனக்கு வரக்கூடிய உறவுகள், அதாவது கணவருடைய தாய் தகப்பனார் ரொம்ப நல்ல மனிதர்களான பொறுப்புள்ளவர்கள், தகுதியுள்ளவர்களாக, தன்மை உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆக இந்த வயது கடந்த பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்படிப்பட்ட வரன் தான் அமையுங்கிறது தான் உண்மை. அதேமாரி ஆணாக இருந்தாலும் பெண்களுக்கு, பெண்கள் மனைவியை தேடும் நண்பர்கள் எல்லாருக்குமே நல்ல மனைவி கிடைப்பாங்க, நல்ல மாமனார் மாமியார் கிடைப்பாங்க, நல்ல மைத்துனர்கள் கிடைப்பாங்க. ஏன் அப்படின்னா எல்லா பாவகமும் வலுப்பெறுது. உங்களுக்கு ஜாதகத்தில் நான்காம் பாவகம், ஐந்தாம் பாவகம், ராசிக்கு நாலாம் இடம் புதன், ராசிக்கு ஐந்தாம் இடம் சுக்கிரன், எல்லாமே உங்களுக்கு பத்தில் கேந்திர அமைப்பில் இருக்காங்க. கேந்திரம்ங்கிறது ஒரு பப்ளிசிட்டி பண்ணக்கூடிய ஒரு இடம், அதாவது பாப்புலராக இருக்கக்கூடிய ஒரு இடத்துலேருந்து ஃபேமிலியிலேருந்து உங்களுக்கு வரன் அமையிறது தான். அப்படின்னா ஒரு நல்ல பேர் வாங்கின கம்பெனியில் நீங்கள் தொழில் பண்ணுறது தான் அப்படித்தான். உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய அந்த கம்பெனியில் வேலை செய்யணும் சார், அந்த கம்பெனி ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய அளவுக்கு புகழ்பெற்ற செல்வாக்குள்ள கம்பெனியாக இருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும், வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி தான் வாழ்க்கை துணை கிடைக்கிறது தான் அதே மாதிரி தான். ஒரு புகழ்பெற்றவருடைய வீடு, புகழ்பெற்றவருடைய மா புகழ்பெற்றவர் ஒருத்தர் மாமனாராக இருப்பார். அந்த குடும்பத்திலேருந்து நீங்கள் பெண் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு தனியான தனியான கௌரவமும் அந்தஸ்தும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய பாவத்தில் தான் உங்களுக்கு அந்த மிதுனம் இப்போது செயல்படும். அடுத்தடுத்து வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மே பதினாலாம் தேதி பதினெட்டாம் தேதி வரக்கூடிய ராகு கேது குரு பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் சாதகமான திசை கண்டிப்பாக நடக்குது அப்படின்னால் உங்களை சொல்லிக்கவே வேண்டாம். அந்த அளவுக்கு உங்கள் புகழ்பெற்று வலிமையோடு இருப்பீங்கிறது தான் உண்மை. கோர்ட்டு கேஸு வழக்குன்னு இருந்த சில பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். கணவன் மனைவி இடையே ஒத்து வராத ஒரு அமைப்பில் இருந்த நண்பர்கள் எல்லாருக்குமே பிரிவினை வாதத்தில் இருந்தவங்க எல்லாமே ஒன்று சேருவீங்க. ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக குடும்பமாக உட்காரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. வாழ்க்கையில் நில சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோர்ட்டு கேஸுன்னு போனவங்க, பங்காளிகள் விஷயத்தில் கோர்ட்டு கேஸுன்னு போனவங்க, இது எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு தான் இதில் வரும். கோர்ட்டு கேஸுனாவே உங்களுக்கு அது ஃபை ஃபைனல் ஆகும், பைசூல் ஆகும், உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வரும். இது எல்லாமே இங்கே நடக்கும். வேலையில் உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன பண்ணாலும் வேலையில் இருக்கிறவங்க, இங்கே பத்தாம் அதிபதி இரண்டு பாவரோட இணைகிறார் அப்படி இல்லையா? இந்த ஒரு மாதத்தில் இந்த வேலையில் அரசு வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தனியார் துறையில் வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு வேலையை விட்டுறக்கூடாது. வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா அப்புறம் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். கிடைக்கும், பிடிக்காது, இதோட மோசமான இடத்துல போய் கிடைக்கும். அப்போ வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா வேலை ஏன்டா அந்த வேலையை விட்டோம், அந்த வேலையிலேயே இருந்திருந்தால் பரவாயில்லையே, கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற எண்ணங்களும் சிந்தனையும் கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் தயவு செஞ்சு இளைஞர்கள் தொழில் விஷயத்துலையும் வேலை விஷயத்துலையும் மட்டும் கவனமாக இருக்கணும். மற்ற விஷயங்கள் எல்லாமே தானாக நல்ல முறையில் நடக்கும். நன்றி, வணக்கம்.